ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunch menuன்னு பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா ரவா தோசை, ஆனியன் ரவா தோசைங்க. இந்த ரவா தோசையை ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டோட்டையாக இருக்கிறது பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அது மாதிரி யார் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் நான் ஹோட்டலில் மட்டும் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஹோட்டலில் போனால் வெறும் எம்டி ரோஸ்ட்டு மட்டும் தான் வாங்குவேன். ஆனால் வீட்டில் மட்டும் தான் அது மாதிரி விதமாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு தோணும். ஏன்னா நம்ம ஹோட்டலில் போனால் ஒரு எதிர்பார்ப்போடு போனால் அது வேறு மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்குங்க. அதனால் எனக்கு எப்போவுமே வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதாங்க ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு சா நேற்று சாம்பார் வச்சுருந்தீங்களா, நேற்று நைட்டு வந்து சப்பாத்தி போட்டிருந்தோம். மிஞ்சிருந்துச்சு சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தி மிஞ்சிருந்துச்சு. நம்ம டாமி வந்து இங்கே இருக்கிறோம். அது வந்து ஸ்ட்ரீட் டாக் தான் இது. இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்துருந்துச்சு. வந்துட்டு யாரோ துரத்திட்டாங்க போல இருக்குது. நல்லா வெளியில் உள்ள ஸ்ட்ரீட் டாக் நிறைய கடி வாங்கி ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்துச்சு. அது வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போய் உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி மாத்திரையெல்லாம் வாங்கிட்டு வந்து கறி சோறில் போட்டு வச்சு நல்லபடியாக இப்போ காப்பாற்றியாச்சுங்க. சரி, அதுக்கு வந்து எப்பவும் கொஞ்சம் எப்போவுமே மேலேருந்து தான் பிஸ்கட் போடுவேன். ஆனால் இன்னைக்கு சரி சாதம் தயிர் சாதம் வைக்கணுமா, பையனும் இன்னும் வரலைங்களா, அதனால சரி கீழே கொண்டு கையில் சப்பாத்தி கொடுத்துட்டு தயிர் சாதம் வச்சுட்டு வந்து பால் சாதம் வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பையன் வந்து நானே சாப்பிட மாட்டான். அவனுக்கு வந்து மஸ்ரூம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போகிறதுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். வந்தோடனே சூடாக போட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கோம். இதில் ஒரு ஸ்பைசஸ் மட்டும் தான் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வந்தோடனே மாவை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா தண்ணி விட்டுருங்க அதுங்களாட்டியும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன் இன்றைக்கி. என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சரிசமமாக எடுத்து அரைச்சி வச்சிட்டோம்னா எப்போவுமே நமக்கு எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா. நான் எப்போவுமே சரிசமமாக தான் எடுத்துக்குவேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி அரைக்க மாட்டேன். ஏன்னா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் மாறி போயிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு வந்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நைஸாக ஆயிரும். உங்களுக்கு தண்ணியே ஊற்றக்கூடாது. நீங்கள் அப்படியே கொஞ்சமாக அரைச்சா கூட, நீங்கள் என்ன கொஞ்சம் கூட விட்டு அரைச்சா கூட கலர் மாறாமல் இருக்கும். அப்புறம் முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து கையிலே வலிக்கக்கூடாதுங்க. ஒரு ஸ்பூனில் வலிச்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறாமல் அப்படியே லாஸ்ட்டு ஃபைன் முடிகிற வரைக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு குழம்பு தான் வைக்கலான்னு பார்த்தா கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா த கறி குழம்பு தண்ணி குழம்பு தான் வச்சேன். அதான் சூப் மாதிரி இருக்கும். இது வந்து எண்ணெய் மேலே மிதக்கிறது வந்து எண்ணெய் அதிகமாக கிடையாதுங்க. எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுறது. இது வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுனால பார்த்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அது எண்ணெயாக கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து நிற்கும். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த தேங்காய் பால் ஊற்றுறது பார்த்தீங்கன்னா காரம் வந்து குறைச்சிரும். ரெண்டாவது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். வயிறு புண்ணும் ஆற்றுங்க, ரொம்பவே நல்லதாக இருக்கும். இது வந்து ஏற்கனவே சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, கறி எந்த அளவுக்கு பூ மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருந்து சாப்பிடணுங்க. அப்போ தான் வந்து கறி சாப்பிட்டா நமக்கு உடம்பு நல்லாயிருக்கும். சக்கச்சையாக இருந்துச்சு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் என்னங்க, சுட சுட சாதத்தோடு போட்டு பரிமாறி சாப்பிட்டா யாருக்கு தாங்க வேணான்னு இருக்குது. இன்றைக்கி வந்து lunch menu ரொம்ப சிம்பிளாக முடிச்சாச்சு. அப்புறம் கார்த்திகை மாதம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் எண்ணெயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதெல்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது உங்களுக்கு சேனல் நேம் கீழே சே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏ பஞ்சதீப அணையன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது கூட காமிக்கிறேன். இல்லாட்டி ஏற்கனவே மிக்ஸ் பண்ணுறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.